பதினெட்டாம் நூற்றாண்டு மதுரை மாவட்டம் கரூரைச் சேர்ந்த பெரியசாமியும் வள்ளியம்மாளும் அடர்ந்த காட்டினூடே நடந்து வந்தனர். சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியிருந்தது. வானம் அடர்ந்த நீல நிறமாக இருந்தது. ஆங்காங்கே நட்சத்திரங்கள் நிறைந்திருந்தன. அவர்களுடைய பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருந்தது. மதுரையை அடைவோம் என்ற வாக்குறுதி, இந்த மதுரை நம் வாழ்வை மாற்றி அமைக்கும் என்ற எண்ணம் ஒரு தொலைதூர கனவைப் போல தோன்றியது. தம்பதியர் முன்னோக்கி நகர்ந்த போது அவர்களின் கால்கள் கனத்தன. காட்டின் நிழல்கள் அவர்களைச் சுற்றி ஆழமடைந்தன. ராத்திரி இங்கே தங்கிடலாங்க, வள்ளியம்மாவின் குரலில் சோர்வு தொனித்தது. பெரியசாமி பேச முடியாமல் களைத்துப் போய் ஆமோதிப்பது போல் தலையசைத்தான். அவர்கள் ஒரு சிறிய வெட்ட வெளியை கண்டார்கள். அதைச் சுற்றிலும் புராதன மரங்கள் இருந்தன. அவற்றின் வேர்கள் உறங்கும் ராட்சதர்களின் விரல்களைப் போல மண்ணில் முறுக்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் மென்மையான மணல் மேட்டில் அமர்ந்த போது காட்டின் நிசப்தம் அவர்களைச் சூழ்ந்தது. தூரத்தில் ஒரு ஆந்தையின் அலறல் மட்டுமே அதை கலைத்தது. கண்ணம்மாளின் இமைகள் கனத்து சீக்கிரமே உறக்கத்தில் ஆழ்ந்தாள். மணல் மேட்டின் அருகில் இருந்த கரையான் புற்றில் ஒரு கருநாகம் தலை தூக்கி மீண்டும் உள்ளே சென்றது. வள்ளியம்மாளும் பெரியசாமியும் அந்த காட்டில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அங்கு நடக்கப் போகும் மர்ம சம்பவங்கள் பற்றியும் அதனால் அவர்கள் வாழ்வில் நடக்கப் போகும் மாற்றங்கள் பற்றியும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில ஒரு சிறிய கிராமம். தன் தோழிகளோட விளையாட போன இளம்பெண் மீனா அவளோட வெள்ளி கொலுச தொலைச்சிட்டா. அன்னைக்கு சாயந்தரம் அந்தி சாயிர நேரத்துல தன்னோட கொலுச தேடி அந்த காட்டுக்குள்ள தனியா போனா. கொலுசு இல்லாம வீட்டுக்கு போனா அப்பா திட்டுவாரு. அவளோட கண்ணு நாலா பக்கமும் அலசி ஆராஞ்சி அவ பார்வை ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடையுது. கரையான் புற்று சரிவில் இருந்த மண்ணடுக்கில் பார்த்தாள். அந்த மண்ணில் கைய வச்சு துலாவுனா. சுத்தி யாரோ அவளை பாக்குற மாதிரியே ஒரு உணர்வு இருந்தது. காடு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. இலைகளோட சலசலப்பும் தூரத்துல பறவைகளோட கூச்சலும் கேட்டது. காஞ்ச இலைகளை தன்னோட காலால ஒதுக்கி தள்ளிய போது மரங்கள்ல ஊடுருவிய சூரிய ஒளிய பிடிச்சி மண்ணுக்கடியில ஏதோ ஒண்ணு பளபளக்குது. மீனா ஆச்சரியமா மேலும் அதை தோண்டுனா. அவ விரல்ல வளவளப்பா குளிர்ச்சியா ஏதோ உரசுன மாதிரி இருந்துச்சு. ஆனா அது அவ தொலைச்ச கொலுசு இல்ல. அது அழுக்கு படிஞ்சி, ஆனா ரொம்ப அழகா கனமா தங்கத்தினாலான முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட பழங்காலத்து சலங்கை மாறி இருந்துச்சு. மீனாவோட உடல் நடுங்கிருச்சு. காற்று ரொம்ப குளுமையாக இருந்துச்சு. அவ மனசு அமைதியற்று படபடப்பா இருந்துச்சு. பயத்தோட அந்த சலங்கைய கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடுனா. யாரும் பார்க்காத மாதிரி அதை தன்னுடைய படுக்கைக்கு அடியில் இருக்கிற மரப்பெட்டியில மறைச்சு வச்சா. தூங்க ட்ரை பண்ணா. ஆனா அவளுக்கு தூக்கம் ஈஸியா வரல. அன்னைக்கு நைட்டு மீனாவுக்கு தூக்கம் ரொம்ப பயங்கர கனவுகளால் நிரம்பி இருந்துச்சு. தூக்கத்தில் அவள் கனவில் மரப்பெட்டியில் இருந்த சலங்கை வெளியே வந்தது. தூங்கிக் கொண்டிருந்த மீனாவிடம் சொன்னது, சபிக்கப்பட்ட என்னை ஏன் இங்கே கொண்டு வந்தாய்? உன் குலமும் நாசமகனுமா? என் வரலாறு உனக்கு தெரியுமா என்று கூறி சலங்கை அதன் வரலாற்றை அவளிடம் சொன்னது.
சில ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்டைய மதுரை மாநகரம் அதோட பெரிய கோயில்கள் மற்றும் பிரம்மாண்டமான அரண்மனைகளால தினசரி நடவடிக்கையில செழிச்சு இருக்கு. வியாபாரிகள் அவங்களோட பொருட்களை விற்க வீதியில கூச்சலிடுறாங்க. குழந்தைகள் பாதையில விளையாடுறாங்க. பூசாரிகள் கோவில்ல அவங்களோட தினசரி சடங்கு வேலைகளை செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த நகரமே தீக்கிரையாகி அழிய போகுதுன்னு. அந்த நேரத்துல ஒரு பெண்மணி கையில ஒரு சலங்கையோட கண்ணுல கோபக்கனலோட பாண்டிய மன்னனின் அரண்மனையை நோக்கி போறா. அங்கிருந்த வாயில் காவலனை பார்த்து, அறிவற்று போன தீய நெஞ்சத்தால் செங்கோல் முறை நின்றும் தவறிய கொடுங்கோல் மன்னனுடைய வாயில் காவலனே, பரல்களையுடைய இணைச் சிலம்புகளுள் ஒரு சிலம்பினை ஏந்திய கையை உடையவளாய் தன் கணவனை இழந்த ஒருத்தி அரண்மனை வாயிலில் உள்ளாள் என்பதை உன் மன்னனிடம் சென்று சொல் என்று கூறினாள். அந்த பொண்ணோட கோபத்தையும் தோற்றத்தையும் பார்த்து பயந்து அந்த வாயிற்காவலன் உடனே அரண்மனை சபைக்கு போனான். எம் கொற்கைப்பதியின் வேந்தனே வாழ்க, பாண்டிய நெடுஞ்செழிய வாழ்க, தென்னவனே வாழ்க என்று எப்பவும் போல மன்னனை வணங்கி வாழ்த்தி நின்றான் வாயிற்காவலன். மன்னன் கிட்ட சொன்னான், மன்னா, குருதி பீரிடும் மகிஷாசுரனுடைய பிடர்த்தலை பீடத்தின் மேல் நின்ற கொற்றவையோ என்றால் அவளும் இல்லை. சப்தமாதர் ஏழு பேருள் இளையவளான பிடாரியோ என்றால் அவளும் இல்லை. இறைவனை நடனமாட கண்டருளிய பத்திரகாளியோ எனில் அவளும் இல்லை. பாலை நிலக்கடவுளான காளியோ எனில் அவளும் இல்லை. உள்ளத்திலே மிகவும் சினங்கொண்டவள் போல் தோன்றுகின்றாள். அழகிய வேலைப்பாடமைந்த பொன் சிலம்பு ஒன்றினை கையிலே பிடித்துள்ளாள். கணவனை இழந்தவளாம். நம் அரண்மனை வாயிலில் உள்ளாள் அப்படின்னு சொன்னான். மன்னன் அவளை உள்ளே கூட்டிட்டு வர சொன்னான். அந்த பொண்ணை பார்த்து, நீர் ஒழுகும் கண்களுடன் எம்முன் வந்திருப்பவளே, நீ யார் எனக் கேட்டான். உண்மை தெளியா மன்னனே, சொல்லுகிறேன் கேள். தேவர்களும் வியக்கும்படி ஒரு புறாவினது துன்பத்தை நீக்கின சிபி சக்கரவர்த்தியும் ஒரு பசுவின் துயரைப் போக்க எண்ணி அப்பசுவின் துன்பத்திற்கு காரணமான தனது அரும்பெரும் மகனை தானே தனது தேர் சக்கரத்திலிட்டு கொன்றவனான செங்கோல் வேந்தன் மனுநீதிச் சோழனும் அருளாட்சி செய்த பெரும் புகழை உடைய சோழ நாடு என்னுடைய ஊராகும். பூம்புகார் நகரில் மிக்க புகழுடன் விளங்கும் பெருங்குடி வணிகனான மாசாத்துவான் என்னும் வணிகனது மகனாய்ப் பிறந்து வாணிகம் செய்து வாழ்தலை விரும்பி ஊழ்வினை காரணமாக உனது பெரிய நகரமாகிய மதுரையிலே புகுந்து இங்கு அத்தொழிலுக்கு முதலாக என்னுடைய காற்சிலம்புகளுள் ஒன்றினை விற்பதற்கு வந்து உன்னால் கொலை களப்பட்ட கோவலன் என்பான் மனைவியாவேன். என்னுடைய பெயர் கண்ணகி. பெண்ணே, கள்வனை கொல்வது செங்கோல் முறைமைக்கு ஏற்றது ஆகும். முறை தவறாத அரச நீதியே ஆகும் என்று மன்னன் விளக்கினான். அது கேட்ட கண்ணகி, நல்ல முறையில் ஆராய்ந்து பார்த்துச் செயல்படாத கொற்கை வேந்தனே, என்கார் பொற்சிலம்பு மாணிக்கக் கற்களை உள்ளிடு பரல்களாக உடையது என்றாள். அதை கேட்ட மன்னன் உண்மையை அறிவதற்கு தகுந்த சான்று கூறிய கண்ணகியை தன்னுள் பெரிதும் பாராட்டி, நல்லது, நீ கூறியவை நல்ல சொற்கள், எமது சிலம்பு முத்துகளை உள்ளிடு பரல்களாக உடையது என்றான். அக்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் நடுநிலை தவறாது முறையாக அரசாண்டனர். குடிமக்கள் தம்மை வந்து காண்பதற்கு எளியவராகவும் இனிமையாகப் பேசும் பண்பு உடையவராகவும் இருந்தனர். சான்றோர் கூறும் அறிவுரைகள் தம் காதுகளுக்கு கசப்பாய் இருந்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளும் பண்பு உடையவராகவும் இருந்தனர். இவ்வாறு முறை செய்து காப்பாற்றும் மன்னர்களை மக்கள் கடவுளாக போற்றினர்.
பாண்டிய மன்னன் கண்ணகி கூறிய சான்றினைக் கொண்டு உண்மையை உணர்வதற்கு ஆர்வம் காட்டினார். மேலும் பாண்டியன் கண்ணகி கூறிய கடுஞ்சொற்களால் சிறிதேனும் கோவப்படாமல் அமைதியுடன் இருந்து உண்மை அறிய விரும்பி விரைந்து செயல்பட்ட பண்பு அவன் சிறந்த பண்புடைய மன்னன் என்பதை காட்டியது. மன்னனது ஆணைப்படி கோவலனிடமிருந்து பெற்ற காற்சிலம்பினை ஏவலர் கொண்டு வந்து தர அச்சிலம்பினை வாங்கி தானே அதனை கண்ணகியின் முன் பாண்டியன் வைத்தான். உடனே கண்ணகி விரைந்து அச்சிலம்பினை கையில் எடுத்து மன்னன் முன்னிலையில் உடைத்தாள். அச்சிலம்பு உடைந்து அதனுள் இருந்த மாணிக்கக் கற்கள் சிதறி அரசனுடைய முகத்திலும் பட்டு கீழே விழுந்தன. பாண்டிய மன்னன் அவ்வாறு சிதறிய மாணிக்கப் பரல்களைக் கண்டவுடன் தனது வெண்கொற்ற குடை ஒரு பக்கம் விழவும், பிடிதளர்ந்த தனது செங்கோல் ஒரு பக்கம் சாய்ந்து நிற்கவும், பொற்கொல்லனின் சொல்லைக் கேட்டு அதனை உண்மையென்று துணிந்த அறிவிலியாகிய யானும் ஓர் அரசனாவேனோ? இப்பொழுது நானே கோவலனின் சிலம்பை கவர்ந்த கள்வனாகின்றேன். குடிமக்களை பேணிக்காத்து வருகின்ற இந்த தென்னாட்டின் பாண்டியர் ஆட்சிச் சிறப்பு என்னால் பிழைபட்டு விட்டதே. ஆதலால் என் ஆயுள் அழிவதாக என்று கூறி மயங்கி அரியணையிலிருந்து வீழ்ந்து தன்னுயிர் நீத்து நீதியை நிலைநிறுத்தினான். இவ்வாறு பாண்டிய மன்னனின் மனைவியான கோப்பெருந்தேவியின் காணாமல் போன சலங்கை மீனாவின் கனவில் அதன் வரலாற்றை கூறி திடீரென மறைந்தது. அவ கனவுல மறுபடியும் அந்த காட்டுல நின்னா. ரொம்ப இருட்டா இருந்தது. அந்த காட்டிலிருந்த மரத்தோட கிளைகள் எலும்பு கூட்டு விரல்களைப் போல தெரிஞ்சிச்சு. அந்த நிழல்ல இருந்து ஒரு உருவம் வெளிவந்துச்சு. ஆனா அந்த உருவத்துக்கு தலை இல்ல, ஒரு கையும் இல்லை. ரொம்ப பயங்கரமான அந்த உருவம் அவளை நோக்கி வந்தது. திடீர்னு ஒரு குரல் மரத்தின் கிளையிலிருந்து வந்தது. அந்த உருவத்தோட தலை அந்த மரக்கிளையில இருந்துச்சு. எடுத்த சலங்கைய திரும்பி கொண்டு வா என்று அந்த தலை சொன்னது. வியர்வையில நனைஞ்சபடி தூக்கத்தில் இருந்து எழுந்த மீனாவின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. அந்த கனவு ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. ஆழ்ந்த பய உணர்வு அவளை ஆட்கொண்டது. அந்த கொலுச திரும்பி அங்கேயே வைக்கணும்னு நினைச்சா. ஆனா அந்த காட்டுக்கு மறுபடியும் திரும்பி போக அவளுக்கு ரொம்ப பயம். அடுத்த நாள் காலையில மீனா எந்திரிச்சா. ஏதோ விபரீதம் நடக்கப் போகுதுன்னு அவளுடைய உள்ளுணர்வு சொன்னுச்சு. அன்னைக்கு சாயந்தரமே அவ பயந்த மாதிரியே அந்த விபரீதம் நடந்துச்சு. வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்த அவளோட அஞ்சு வயசு தம்பிய காணோம். குடும்பத்தார் வெறித்தனமா தேடினாங்க. கிராமம் முழுவதும் ஊர் மக்கள் கூட சேர்ந்து தேடினாங்க. ஆனா அந்த பையனை கண்டுபிடிக்க முடியல. சூரியன் மறைய தொடங்கிய போது கிராமவாசிகள் சிலர் அவனை காட்டுல கண்டுபிடிச்சாங்க. மீனா அந்த சலங்கையை எடுத்த அதே இடத்துல அந்த பையன் நின்னுட்டு இருந்தான். அவன் காயமடையல, ஆனா திகைப்பில் பயந்திருந்தான். அவன் அங்க எப்படி வந்தான் அப்படின்றது விளக்க முடியல. மீனாவோட ரத்தம் உறைஞ்சு போச்சு. அது தற்செயலா நடக்கல அப்படின்றது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் மீனா அவளுடைய மரப்பெட்டியிலிருந்து அந்த சலங்கையை எடுத்தா. காட்டை நோக்கி போனா. நடுங்கும் கைகளோட வேகமாக துடிக்கும் இதயத்தோட அந்த காட்டுக்குள்ள நடந்தா. ஏதோ ஒண்ணு அல்லது யாரோ அவளை பின்தொடர்ற மாதிரியே இருந்துச்சு. அன்னைக்கு அந்த காட்டுல ஏதோ விசித்திரமான சத்தமெல்லாம் நிறைய கேட்டுச்சு. மீனாவோட மூச்சும் வேகமாச்சு. இன்னும் கொஞ்ச தூரத்துல அந்த இடம் வந்துரும். தூரத்திலிருந்து அவ பார்த்தா. அந்த இடத்துல ஒரு பெண் உருவமும் ஒரு ஆண் உருவமும் நின்னுட்டு இருந்துச்சு. அவள் கனவில் பார்த்த தலையில்லாத ஒற்றை கையுடைய உருவம் தூரத்துல அங்கே மறைஞ்சி நின்னுச்சு. உறைஞ்சி போய் அங்கேயே நின்னா. மீனாவின் தம்பி காட்டில் கிடைத்த அதே நேரம் சாயுங்கால வேளையில அந்த காட்டுக்குள்ள இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க.
அன்று மாலை மதுரையை நோக்கி சென்ற வள்ளியம்மாள் மற்றும் பெரியசாமி தம்பதியினர் அந்த காட்டில் அன்றிரவு இளைப்பாறினர். வள்ளியம்மாள் கனவில் ஒரு உருவம், நெற்றியில் விபூதி பட்டை, மிரட்டும் பெரிய விழிகள், முறுக்கு மீசை, தோள்களைத் தொடும் சங்கிலி போன்ற கூந்தல், பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் கம்பீரமாகத் தோன்றி, மகளே, ஒரு சமயம் என் நாட்டிற்கு உங்களைப் போல நாடோடிகளாக வந்த தம்பதியினருக்கு நான் அநீதி இழைத்தேன். அதன் விளைவாக என் மக்களை இழந்தேன். நீ இளைப்பாறும் இந்த இடத்தில் எட்டடி ஆழத்தில் தவம் செய்யும் என்னை மீட்டெடு. உன் பரம்பரையையே நான் காக்கிறேன் என்று கூறினார். உடனடியாக விழித்த வள்ளியம்மாள் உறங்கிக் கொண்டிருந்த தன் கணவனை எழுப்பி தான் கண்ட கனவை பற்றி கூற அவர் நம்பவில்லை. நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. உடனே பக்கத்தில் யாராவது ஆட்களை அழைத்து இந்த இடத்தை தோண்டி பார்க்கலாங்க என்று சொல்ல, பெரியசாமியோ, என்னமா விளையாடுறியா, நம்மளே இந்த ஊருக்கு புதுசு, நம்ம சொன்ன யாரு இந்த ஊர்ல கேட்பாங்க, அதுவும் இந்த நேரத்துல யாரை எங்க போய் கேட்க முடியும்னு சொன்னான். வள்ளியம்மாளும் பெரியசாமியும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூரத்தில் யாரோ ஒரு பொண்ணு நின்னு அழுதுகிட்டு இருக்க சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து பார்த்தாங்க. அங்க மீனா கையில ஒரு சலங்கையோட நின்னு அழுதுட்டு இருந்தா. வள்ளியம்மாவையும் பெரியசாமியும் பார்த்த உடனே அவளுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. அவங்க கிட்ட வந்து, என்னை காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா. என்னாச்சுமா உனக்கு, ஏன் இந்த நேரத்துல இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த அப்படின்னு கேட்க அவ நடந்த கதைய சொன்னா. எங்க இருந்துமா அந்த சிலம்பை எடுத்த அப்படின்னு வள்ளியம்மா கேட்க அவள் அந்த இடத்த காமிச்சா. அந்த இடத்துல தான் வள்ளியம்மா அவ்வளவு நேரம் படுத்திருந்தா. சரிம்மா, நீ மறுபடியும் அந்த இடத்துல போய் அந்த சலங்கைய திரும்பவை அப்படின்னு வள்ளியம்மா சொல்ல, மீனா அந்த இடத்துல அந்த சலங்கைய வச்சா. வச்ச உடனே அந்த சலங்கை மாயமா மறைஞ்சிடுச்சு. வள்ளியம்மாவுக்கு அவளுடைய கனவு ஊர்ஜிதமாயிடுச்சு. அந்த இடத்துல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு பெரியசாமிக்கும் அவளுடைய கனவு மேல நம்பிக்கை வந்துச்சு. இதுக்கு இடையில மீனாவை தேடி அவங்க குடும்பம் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அந்த காட்டுக்குள்ள வராங்க. மீனாவை பார்த்தாங்க. மீனா பக்கத்தில் இருந்த பெரிய சாமியையும் வள்ளியம்மாவையும் பார்த்த உடனே அவர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இவங்க தான் ஏதோ செஞ்சிருக்காங்க, ஏற்கனவே மீனாவோட தம்பிய கடத்தி கொண்டு வந்திருக்கணும், இன்னைக்கு மீனாவையும் கடத்தி கொண்டு போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வள்ளியம்மாவையும் பெரியசாமியையும் தாக்க வந்தாங்க. ஏற்கனவே பயத்துல உறைஞ்சி போய் நின்ன மீனா அப்படியே நிக்கிறா. ஊர்க்காரங்க நம்மள தாக்க வராங்கன்றத புரிஞ்சுகிட்டு வள்ளியம்மாவும் பெரியசாமியும் நம்ம என்ன சொன்னாலும் இந்த நேரத்துல அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயத்துல வள்ளியம்மா சலங்கை மறைஞ்ச அதே இடத்துல மண்டியிட்டு, சாமி எங்களை காப்பாத்து அப்படின்னு கதறினாள். வேகமா வந்த ஊர்க்காரங்க வள்ளியம்மாளையும் பெரியசாமியையும் நெருங்க முடியாத வண்ணம் ஏதோ ஒரு சக்தி அவங்கள தடுத்தது. இது என்ன அதிசயம்னு ஆச்சரியமா உறைஞ்சி போய் எல்லாரும் அப்படியே நின்னாங்க. அப்ப வள்ளியம்மா தான் கண்ட கனவு பத்தி எல்லார்கிட்டையும் சொன்னா. நடந்த அதிசயங்களை வச்சும் வள்ளியம்மா சொன்ன விஷயத்த வச்சும் அந்த இடத்த தோண்டுனாங்க. அங்க எட்டடி ஆழத்துல வள்ளியம்மா கனவுல பார்த்த அதே உருவம், மிரட்டும் பெரிய விழிகள், முறுக்கு மீசை, தோள்களைத் தொடும் சங்கிலி போன்ற கூந்தல், பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் கம்பீரமாக சிலை வடிவில் வெளிவந்தது. அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அங்கேயே அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர்.
தான் அறியாமல் செய்த அநீதியால் தன் அரியணையில் இருந்து விழுந்து உயிர் நீத்த மன்னனுக்கு சிவபெருமான் காட்சி தருகிறார். பாண்டியா, நீதியை நிலைநாட்ட நீ உயிர் துறந்தாய், மீண்டும் பிறந்து நல்லாட்சி நல்குவாய் என்று சிவபெருமான் கூற பாண்டியன் கூறினான். சுவாமி, ஒருமுறை தவறிய நீதியால் என் நாட்டையும் என் மக்களையும் காக்கத் தவறினேன். எனக்கு மீண்டும் மனிதராய் பிறவி வேண்டாம். என் நாட்டு மக்களை காவல் தெய்வமாக இருந்து தீயவர்களிடமிருந்து காக்கும் வரம் தர வேண்டும் என்று கூறினான். அவ்வாறே ஆகட்டும் என்று பெருமான் கூற பாண்டியன் மதுரையில் மேலமடையில் ஒரு காட்டில் பல்லாண்டுகள் தவம் இருந்தான். தவக்கோலத்தில் இருந்த பாண்டியன் தன் மேல் மணல் மேடு சூழ காலப்போக்கில் மண்ணுள் புதையுண்டு சிலை வடிவமானான். வியாபாரம் செய்ய நாடோடிகளாக வந்த கண்ணகி மற்றும் கோவலனுக்கு செய்த அநீதியால் மதுரை தீக்கிரையானது. அதேபோல மீண்டும் மதுரைக்கு பஞ்சம் பிழைக்க வந்த வள்ளியம்மாள் மற்றும் பெரியசாமி தம்பதியினரை காத்து அவர்கள் மூலம் வெளிப்பட்டு காவல் தெய்வமானார். வள்ளியம்மாளுக்கு கொடுத்த வாக்கின்படியே இன்று வரை அவள் பரம்பரையை காத்து வருகிறான். இன்றும் வள்ளியம்மாளின் உறவினர்களே பாண்டிமுனி கோயில் பூசாரிகள். அன்று முதல் இன்று வரை பல ஆயிரம் குடும்பங்கள் பாண்டிமுனியை தங்கள் குலதெய்வமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். பாண்டிமுனி அவர்கள் கூடவே இருந்து காத்தருள்கிறார். பல பக்தர்களுக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார். கவலையோடு கோயிலுக்கு வரும் சில பக்தர்களிடம் பாண்டிமுனி வயதானவர் போல தோற்றம் கொண்டு பேசுவாராம். பக்தர்களின் கவலை தீருமாறு பேசி அவர்கள் செய்ய வேண்டியவற்றையும் சொல்வாராம். அதை கேட்டதும் பக்தர்களின் கவலையெல்லாம் மறந்து போகும். பக்தர்கள் ஒரு சில நிமிடங்கள் தங்கள் கவனத்தை திசை திருப்பி மீண்டும் அந்த வயதானவர் இருந்த இடத்தில் தேடினால் அவர் மாயமாக மறைந்திருப்பாராம். இது ஒருவருக்கல்ல, அந்த ஆலயம் நாடி வந்த பலருக்கும் நடந்ததுண்டாம். பாண்டிமுனி இரவில் உலா வரும்போது சங்கிலி சத்தம் கேட்குமாம். அதனால் இன்றும் இரவில் அந்த வழியாகச் செல்பவர்கள் பயபக்தியோடே செல்கிறார்கள். பாண்டிமுனியின் இந்த ஆலயத்தில் விநாயகர், சமயகருப்பசாமி, ஆண்டிச்சாமி, முருகன் ஆகியோருக்கும் சந்நிதி உள்ளது. இதில் சமயகருப்பசாமி அங்கு கோயில் கொண்ட நிகழ்வும் ஆச்சரியமானது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அங்கு சமயகருப்பசாமியிடம் வந்து குறிகேட்கும் வழக்கம் இருந்தது. அப்போது ஒரு வெள்ளைக்கார அதிகாரி சமயகருப்பனிடம் வந்து, நான் இன்று வேட்டைக்குப் போகிறேன், எனக்கு எத்தனை விலங்குகள் கிடைக்கும் என்று குறி கேட்டாராம். ஆனால் சமயகருப்பன் பதில் சொல்லாமல் இருக்கவே அந்த அதிகாரி கோபத்துடன் வேட்டைக்கு சென்று விட்டாராம். அன்று அவருக்கு ஒரு விலங்கு கூட கிடைக்கவில்லை. வெறும் கையோடு திரும்பி வந்த அந்த அதிகாரி கருப்பசாமியின் தலையையும் கைகளையும் வெட்டி வீழ்த்தினாராம். அந்த அதிகாரி காட்டின் எல்லையை தாண்டுவதற்குள்ளாக அவனும் அவன் குதிரையும் கல்லாக மாறிவிட்டனராம். எல்லோரும் அது சமய கருப்பசாமியின் லீலைதான் என்று புரிந்து கொண்டனர். தலையும் ஒரு கையும் இல்லாத கருப்பசாமிக்கு சந்நிதி எடுத்து வழிபட்டனர். சமய கருப்பன் துடியான சாமி. இந்த ஆலயத்தில் இவருக்குதான் கிடாவெட்டு நடைபெறுகிறது. பாண்டிமுனிக்கு பொங்கல் போன்ற சைவ உணவுகளே படையலிடப்படுகின்றன. அதேபோன்று ஆண்டிசாமிக்கு வெண்பொங்கலும் மாம்பழங்களுமே பிடித்தமான நிவேதனம். பாண்டிமுனியை நாடி வந்த காரியம் கட்டாயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயம் வந்தால் போதும், அனைத்தும் விலகி ஓடும், நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்கள் பாண்டிமுனியை வணங்கி தொட்டில் கட்டி வேண்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம், நோய், எதிரிகளால் பிரச்சனை என எதிர்ந்தாலும் பாண்டிமுனியின் சந்நிதிக்கு வந்து வணங்கினால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் பாண்டி முனீஸ்வரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.